Vathalagundu அருகே அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதில் சம்பவ இடத்திலேயே ஒருவர் பலி. விபத்து ஏற்படுத்திய வாகனத்தை கண்டுபிடிக்க கோரி உறவினர்கள் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே கணவாய்பட்டியைச் சேர்ந்தவர் சுரேஷ். இவர் கட்டிட வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் சுரேஷ் தனது மனைவியின் சொந்த ஊரான நிலக்கோட்டை அருகே அக்ரஹாரப்பட்டிக்கு சென்றுவிட்டு கணவாய்ப்பட்டிக்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது நிலக்கோட்டை வத்தலக்குண்டு நெடுஞ்சாலையில் தனியார் கிரஷர் அருகே சென்றபோது அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதில் நிலை தடுமாறி சாலையில் விழுந்த சுரேஷ் பலத்த காயமடைந்து இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே பலியானார். விபத்து குறித்து வத்தலக்குண்டு காவல்துறை ஆய்வாளர் முருகன் வழக்கு பதிவு செய்து இறந்தவரின் உடலை கைப்பற்றி வத்தலக்குண்டு அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் கட்டிட தொழிலாளி சுரேஷின் உறவினர்கள் அடையாளம் தெரியாத வாகனத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என வத்தலக்குண்டு காவல் நிலையம் முன்பு திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் கொடைக்கானல், தேனி, கம்பம் செல்லும் சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சாலை மறியலால் இப்பகுதியில் பரபரப்பாக காணப்பட்டது.